மிசாவிலிருந்து விடுதலை பெற்றார். சனதா கட்சி ஆட்சி குணாவை வங்கி பணியில் சேரவிடாமல் தடுத்தது. தொடர் போராட்டத்தின் விளைவில் மீண்டும் பணி சேர்ந்தார். 1987 இந்திய ரிசர்வ் வங்கி பெங்களூர் கிளையில் 41 நாள் வேலை நிறுத்த போராட்டம். தன் வங்கி மேலாளரை எதிர்க்கும் போராட்ட பதாகையில் குணா வங்கி மேலாளரை கேலி சித்திரமாக்கி அறைந்தார். கடைசியில் அவர் வங்கி வேலையும் இழந்தார். மீண்டும் பணி சேர கர்நாடக தொழில் வழக்கு மன்றம், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என கிழக்கு பலமுறை வெளுத்தும் இவர் வழக்கு முடியவே இல்லை. தள்ளுபடியில் தள்ளிவிடப்பட்டு மறாய்வு மனுவில் கூர்முனை இழந்து குணாவின் காலம் காயம்பட்டு போனது. 37 ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்றும் அதற்கு நீதி இல்லை. நீதியிலும் நீள்கிறது இனப்பகை, உறங்காது விழிக்கிறது குணாவின் மனக்குகை. 1996 தடா சட்டத்தில் கைது. 2022 வீரப்பனாருக்கு துணை போனதாக பொய் வழக்கு புனைவில் சேலத்தில் சிறை. 2023 கன்னட தலைவர்கள் கொல்ல சதி, தனித்தமிழ்நாட்டில் கேட்டார் என்ற பொய்ப்புனைவு வழக்கு, அதில் வெடிகுண்டு வழக்கையும் இணைத்து 3 ஆண்டுகள் கர்நாடகத்தில் சிறை. தடா சடா மிசா சட்டங்களை ஏவும் அரசு தண்டனை தருவதாய் பீற்றிக் கொள்கிறது. நீங்கள் தரும் பொய் வழக்கு தண்டனையில் நாட்டில் மெய் விளக்கும் தலைவர்கள் உருவாகுகிறார்கள். நீங்கள் பொய் வழக்கு புனைவுகளில் அறிஞர் குணாவை பலகாலம் சிறை வைத்ததால் தான் தமிழருக்கு தூய்மையான மெய்விளக்கு ஆய்வுகள் கிடைத்தன. அறிஞர் குணாவுக்கு எத்தனை முறை சிறை, அந்த சிறையில் பிறந்த ஆய்வுகளோ எங்களுக்கு வரலாற்று மறை. தேசிய பாதுகாப்பு சட்டத்தை தேவையில்லாது பயன்படுத்தினார்கள். தேசிய பாதுகாப்பு சட்டத்தை தேவையில்லாது பயன்படுத்தினார்கள். நடந்தது என்ன? செந்தமிழர் நாட்டிற்கு ஒரு தலையாய தலைவன் உருவானான். Seeman தமிழ் தேசிய அரசியல் கருவானான். சிறை உங்களுக்கு பழிவாங்கும் தாரகம். சிறை உங்களுக்கு பழிவாங்கும் தாரகம். எங்களுக்கோ அது படிக்கின்ற நூலகம். அறிஞர் குணா திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று வீறு கொண்டு எழுந்தார். ஆய்வு அகத்தினை எடுத்தார். ஈவேரா முகத்தினை கிழித்தார். ஆரியமும் திராவிடமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை ஆய்வில் உரைத்தார். கட்டி வைத்து பகைவர்களை கண்டபடி உதைத்தார். தமிழர் மெய்யியல் யாத்தார். எண்ணியம், ஏரணம், சிறப்பியம், ஆசிவகம், அனிவிகம் மீட்டார். வள்ளுவத்தின் வீழ்ச்சி படைத்து வானியலை அளந்தார். வள்ளுவ பார்ப்பாரியம் படைத்து தமிழ் தொன்மையினை கொடுத்தார். முன்தோன்றிய மூத்த குடி எழுதி தமிழர் மண்ணுரிமை எடுத்தார். தொல்காப்பிய காலம் எழுதி தமிழின.